காற்று வந்தால் தலை சாயும்,
நானல்
காதல் வந்தால் தலை சாயும்.
நாணம்
காற்று வந்தால் தலை சாயும்,
நானல்
காதல் வந்தால் தலை சாயும்.
நாணம்
ஆற்றினிலே கரை புரளும்,
வெள்ளம்
ஆசையிலே கரை புரளும்.
உள்ளம் ஆடை தொட்டு விளையாடும்,
தென்றல்
ஆசை தொட்டு விளையாடும்.
கண்கள்
ஒருவர் மட்டும் படிப்பதுதான்
வேதம்
இருவராக படிக்க சொல்லும்.
காதல். காற்று வந்தால் தலை சாயும்,
நானல்
காதல் வந்தால் தலை சாயும்.
நாணம். மழை வரும் முன் வானை மூடும்,
மேகம்
திருமணத்துக்கு முன் மனதை மூடும்.
மோகம்
மழை வரும் முன் வானை மூடும்,
வேகம்
திருமணத்துக்கு முன் மனதை மூடும்.
மோகம்.
ஓடி வரும் நாடி வரும் உறவு கொண்டு தேடி வரும், உயிர் கலந்து சேர்ந்து விடும்.
மானும்
பாடி வரும் பருவமுகம் பக்கம் வந்து நின்றவுடன் பாசத்தோடு சேர்த்துக் கொள்வேன்.
நானும்
நானும்
நானும். காற்று வந்தால் தலை சாயும்,
நானல்
காதல் வந்தால் தலை சாயும்.
நாணம். ஆ.
அஞ்சி அஞ்சி நடந்து வரும் அச்சத்திலே சிவந்து விடும். அஞ்சி அஞ்சி நடந்து வரும் அச்சத்திலே சிவந்து விடும். கொஞ்சி வரும் வஞ்சி முகம் கோபுரத்து கலசமென அந்தி வெயில் நேரத்திலே
மின்னும்
மின்னி வரும் நேரத்திலே மேனி கொண்ட பருவத்திலே முன்னிருந்தால் தோற்றுவிடும்
பொன்னும்
உள்ளம்.
துள்ளும்
காற்று வந்தால் தலை சாயும்,
நாணல்
காதல் வந்தால் தலை சாயும்.
நாணம்.
ஆஹா ஆஹா நன்றி.
அன்று வந்ததும் இதே நிலா, சச்சா இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அம்பிகாபதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, அம்பிகாபதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, கம்பன் பாடிய வள்ளி நிலா, கவியில் ஆடிய பிள்ளை நிலா, கவியில் ஆடிய பிள்ளை நிலா. காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா, காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா, பாவை லைலா பார்த்த நிலா, பாலைவனத்தில் வண்ண நிலா, பாவை லைலா பார்த்த நிலா, பாலைவனத்தில் வண்ண நிலா, ஆ, பாலைவனத்தில் வண்ண நிலா. நாடு தோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, நாடு தோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, பார்த்து பார்த்து சலித்த நிலா, பாதி தேய்ந்தது வெள்ளி நிலா, ஆ, பாதி தேய்ந்தது வெள்ளி நிலா. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, ஆ, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய், காணாத கண்களை காண வந்தாய், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய், பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய், காணாத கண்களை காண வந்தாய், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய். மேலாடை தென்றலில் ஆ பூவாடை வந்ததே, மேலாடை தென்றலில் ஆ பூவாடை வந்ததே, கையோடு வளையலும் ஜல் ஜல் ஜல், கண்ணோடு பேசவா சொல் சொல் சொல், பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய், காணாத கண்களை காண வந்தாய், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய்.
நிலவிலே நிலவிலே செய்தி வந்ததா, உறவிலே உறவிலே ஆசை வந்ததா? நிலவிலே நிலவிலே தேடி வந்ததா, உறவிலே உறவிலே ஆசை வந்ததா? மறைவிலே மறைவிலே ஆடலாகுமா, அருகிலே அன்பிலே வந்து பேசமா? பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய், காணாத கண்களை காண வந்தாய், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய். அச்சமா நாணமா இன்னும் வேண்டுமா, அஞ்சினா நெஞ்சினே காதல் தோன்றுமா? அச்சமா நாணமா இன்னும் வேண்டுமா, அஞ்சினால் நெஞ்சிலே காதல் தோன்றுமா? மிச்சமா மீதமா இந்த நாடகம், அன்பிலே அருகிலே வந்து பாடமா? பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய், காணாத கண்களை காண வந்தாய், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன்குழலில் இனிப்பிருப்பான்.
ஓகே.
பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன்குழலில் இருப்பான். குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இருப்பான். குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் தணிப்பான், தளிர் கொடி விளையும் தனிகளிலே இருப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
பலர் ஊர் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நீ வழங்கும் தெய்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. தன் வியர்வையிலும் உயர்வினிலும் வாழ்வை கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை, அவள் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவன நான் பார்த்தேன். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. நன்றி, வணக்கம்.
நல்லா படிச்சீங்கள். உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.